ஏன்னா நீங்க தியானம் பண்றப்போ உங்க சுத்தி ஒரு ப்ரொடெக்ஷன் லேயர் இருக்கும். ஓகே, ஸோ உங்களோட ஆஸ்ட்ரல் டிராவல் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப சேஃபா இருக்கும். அண்ட் நீங்க தியானம் பண்றப்போ ரெண்டு ஆஸ்ட்ரல் மாஸ்டர்ஸ் உங்களை அந்த ப்ரொச அந்த ஹோல் ப்ராசஸை வந்து கரெக்டா நடக்கிற மாதிரி பார்த்துப்பாங்க. ஸோ நீங்க கரெக்டான தியானம் பண்ணீங்கன்னா எதை பத்தியும் நீங்க கவலைப்பட, எவ்ரி திங் is safe. கரெக்டான தியானம்னாக்கா உங்களோட மூச்சு மேல மட்டுமே உங்களோட கவனம், உங்களோட பவரை வெளியில கொடுக்காம மத்தவங்களுக்கு கொடுக்காம உங்க குட்டி உங்ககிட்டயே வச்சுக்கிட்டு உங்க மூச்சையை நீங்க கவனிச்சீங்கன்னாக்கா அது கரெக்டானது. எந்த யாரோ எனக்கு ஏதோ பண்ணுவாங்க, அந்த குரு கிட்ட போனா எனக்கு இது நடக்கும், அஹ் இந்த கடவுள் கிட்ட போனா எனக்கு இது நடக்கும், இது அதாவது உங்களோட சக்தியை நீங்க இன்னொருத்தர் கொடுக்காம உங்களோட உங்களோட உங்க மேலேயே தன்னம்பிக்கையோட உட்காந்து நீங்க உங்க மூச்சை கவனிச்சீங்கன்னாக்கா அது கரெக்டான தியானம். இன்னொருத்தர் மேல எந்த டிபெண்டன்சியும் இல்லாம உங்க மேலேயே டிபெண்டா இருக்கணும். இண்டிபெண்டா இருந்து உங்க மூச்சுக்கு மட்டும்தான் நீங்க சரண்டர் ஆகணும். வேற எதுக்குமே சரண்டர் ஆகாம உங்க மூச்சுக்கு மட்டுமே நீங்க சரண்டர் ஆனீங்கன்னா அது கரெக்டானது.